ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா ஆஹ் புத்தாண்டை அழகா வரவேற்றிருப்பீங்க. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நான் வந்து ஆல்ரெடி இலக்கணத்துல எழுத்துனா என்ன, முதல் எழுத்து, சார்பெழுத்து, மாத்திரைன்னா என்ன, இதை பத்தி ஃபுல் டீட்டெயிலான வீடியோஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன். உயிரிழப்படை வரைக்கும் நான் கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம பார்க்க போறது ஒற்றளபடை. ஆஹ் முதல் எழுத்து வந்து சார்ந்து வர்றதுதான், ஆஹ் முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுதான் சார்பெழுத்து. சார்பெழுத்துல உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம் ஆல்ரெடி. இப்போ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒற்றளபடை. இதுல இருந்தும் கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும், அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சீங்கன்னா மட்டும்தான் இது ரிலேட்டடா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சில கேட்கிற கொஸ்டின்ஸ் வந்து உங்களால போட முடியும். அதனால நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒற்றளபடை அப்படின்னா என்ன? ஒற்றளபடை அப்படின்னா ஒரு செய்யுள்ல ஓசை குறையும் போது அதனோட மெய்யெழுத்து இருக்குல்லங்க, அது வந்து அளபெடுக்கிறதா ஒற்றளபடை. அதாவது ஒற்று எழுத்து அது வந்து அளபெடுக்கிறதா ஒற்றளபடை. ஒரு செய்யுள்ல ஓசை குறையும் போது மெய்யெழுத்து அளபெடுக்கிறதா ஒற்றளபடை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கிறது. ஓகே, இதுல என்னென்ன எழுத்துக்கள் அளபெடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. ஒற்றளபடையில அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்து. மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு மட்டும் கேட்டாங்கன்னா பத்து. ஒற்றளபடையில் அளபெடுக்கும் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினொன்னு. சரிங்களா? இதுல வல்லினத்துல கசடதபர, அதாவது இக்கு, இச்சு, இத்து, இத்து, இப்பு, இச்சு, இந்த ஆறு எழுத்தும், இடையினத்துல இரு, இல்லு, ஆயுதத்துல அக், இந்த பதினோரு எழுத்துக்களும் அளபெடுக்கும்னு சொல்றாங்க. இதுல கொஸ்டின்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு வெரைட்டியா கேட்பாங்க. ஒண்ணு வந்து மெய்யெழுத்துக்களோட எண்ணிக்கை கேட்பாங்க. மெய்யெழுத்துக்களோட எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா பத்து, மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா பதினொன்னு. ஓகேங்களா? ஓகே, இது வந்து அரை மாத்திரையில இருந்து ஒரு மாத்திரையா அளபெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த மாதிரி நீங்க பார்ட் பார்ட்டா பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா புரியுங்கிறதுனாலதான் நான் தனித்தனியா போடுறேன். அதனால நல்லா படிங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னாவே உங்களால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர எக்ஸாம்ல கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். Thank you. Next வீடியோல பார்க்கலாம்.